ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குடும்ப அட்டைகளில் திருத்தம் செய்ய மக்களுக்கு குறைதீர் முகாம் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த குறைதீர்ப்பு முகாம் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் நடக்க போகுது, என்ன டைமில் நடக்க போகுதுன்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று வருகிறது என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பிப்ரவரி 2024 மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் 19வது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் 10/2/2024 அன்று காலை 10 மணி அளவில் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்ட தொடர்பான சேவைகளை மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலை கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்களுக்கு உள்ளிட்டவர்களுக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். மேலும் பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் குறைபாடுகளை குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் முகாம்களில் தெரிவித்தல், குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள 19 மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இந்த குறைதீர் முகாம்கள் கலந்து கொள்ளலாம். இந்த குறைதீர் முகாம்கள் கலந்து கொள்ளும்பொழுது உங்களுடைய குடும்ப அட்டைகள் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த குறைதீர் முகாம்கள் மூலமாக நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். புதிதாக ration card பெறுதல், ration card இருக்கக்கூடிய திருத்தங்களை மேற்கொள்ளுதல், குடும்ப அட்டையில் உங்களுடைய பெயர்களை இணைத்தல், மொபைல் நம்பரை சேர்த்தல், மாற்றுதல் போன்ற முழு பலன்களையும் நீங்கள் வந்து இந்த குறைதீர் முகாம்கள் மூலமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதில் உங்களுடைய ration card சம்பந்தமான ஏதாவது புகார்கள் நீங்கள் தெரிவிக்கணும்னா கூட நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். உடனே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குறைதீர் முகாம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் மட்டும்தான் கேட்டிங்கனாக்கா சென்னையில் மட்டும் இது சொல்லியிருக்காங்க. மற்ற மாவட்டங்களுக்கும் இது வந்து அந்தந்த மாவட்ட வாரியாக வந்து நடக்க உள்ளது. ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாலுக்கா அலுவலகங்களை நீங்கள் அணுகி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.